கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவட்டாகும். இன்னைக்கு பீச்சில் ஒரு கலந்துரையாடல். அதில் வந்து நம்ம நண்பர்கள் தான், சகோதர சமுதாயம் நண்பர்களும் இருந்தாங்க, நம்ம நண்பர்களும் இருந்தாங்க. எல்லா ஒரு நண்பர்களும் ஒரு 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 மீட்டிங் மாதிரி ஒரு ஒரு சர்ச்சை வந்துருச்சு. என்ன சர்ச்சைனா, the origin of human beings, the origin of human beings, origin of human, மனித குலம் எப்படி உருவாகப்பட்டது அப்படின்னு ஒரு இது வந்துச்சு. அதில் பெரும்பாலும் சொன்னது வந்து ஒரு 2-3 பேர் ரொம்ப ஆதாரபூர்வமாக அறிவுபூர்வமாக சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. டார்வின் தியரி தான், மனிதன் குரங்கிலிருந்து வந்தான், அந்த ஸ்டேஜை பார்த்தா அப்படி இப்படி வருது, அந்த முகம், கை, கால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மனிதன் குரங்கிலிருந்து தான் வந்தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு ஆதாரம் என்ன அப்படின்னாக்கா இதை தான் சொல்கிறாங்க, மனிதன் குரங்கிலிருந்து வந்தான். இப்போ மனிதன் குரங்கிலிருந்து வந்தானா? இல்லை. சரி, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்தானா? இல்லை. ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்தானா? இல்லை. ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தானா? இல்லை. அப்போ 1400 வருஷத்துக்கு முன்னாடி வந்தானா? இல்லை. 2000 வருஷம்? இல்லை. 5000 வருஷம்? இல்லை. அப்போ இந்த மனிதனுடைய ஆர்ஜின் என்ன? ஆர்ஜின் ஒன்று இருக்கணும்ல. அப்போ அந்த ஆர்ஜினுக்கு என்ன ஆகும்? இறைவன் தான் சொல்கிறான். அது கடவுள் தான் சொல்ல முடியும். அது இறைவன் நம்மை படைத்தவன் தான் சொல்கிறான். அந்த படைத்தவன் எப்படி சொல்கிறான்னா, இன்னைக்கு ப்ரெசண்ட்டு நம்முடைய அறிவுக்கு ஒப்புக்கொள்ளக்கூடிய வசனங்களை சொல்கிறான். இன்னைக்கு நம்ம அறிவுக்கு ஒப்புக்கொள்ளக்கூடிய வசனங்கள். இப்போ டார்வின் சொன்ன தியரிங்க, அந்த தியரி வந்து ப்ராக்டிக்கல் இல்லை. மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் தியரி எழுதப்பட்டிருக்கிறது டார்வினால். ஆனால் ப்ராக்டிக்கல் இருக்குன்னா இல்லை, இது வரைக்கும் இல்லை. ஆனால் இறைவன் தியரியில் எழுதுகிறான், மனிதன் எவ்வாறு படைக்கப்பட்டான், எவ்வாறு உருவாக்கப்பட்டான் என்பதை இறைவன் தன்னுடைய தியரியில் சொல்லியிருக்கான். இந்த குரான் என்ற தியரியில் சொல்லியிருக்கான். அப்போ குரான் என்ற தியரியில் சொல்லும் போது மனிதன் எவ்வாறு படைக்கப்பட்டான்னா, அது 4வது அத்தியாயம் அன்னிசா பெண்கள்ங்கிற அத்தியாயத்தில் முதல் வசனமே சொல்கிறான். யா ஐயுஹன்னா சித்தகு ரப்பக்கும், மனிதர்களே உங்கள் இரட்சனுக்கு பயந்து கொள்ளுங்கள், அவன்தான் உங்களை ஒரு ஆணிலிருந்து ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தாங்கிறான். ஒரு ஆணிலிருந்து ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தான். முதல் மனிதன் அவனுடைய ஜோடி, அந்த ஜோடியிலேருந்து தான் எல்லாரும் வந்தோங்கிறான். இதுதான் இன்னைக்கு சாத்தியமாக இருக்குது, இதுதான் இன்னைக்கு உண்மையாக இருக்குது, இதுதான் சாட்சியமாக இருக்குது. இதை யாராலையும் மறுக்க முடியல. அப்போ இந்த 4வது அத்தியாயம் 1வது வசனம் தேரியில ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டான். அப்போ இது இன்னைய வரைக்கும் இன்னைய காலகட்டத்தில் நடக்குது. அப்போ ஆரம்பம் எப்போ? இந்த குரானு, அதுக்கு முன்னாடி இஞ்சிலு, அதுக்கு முன்னாடி தோரா, அதுக்கு முன்னாடி ஜபூர், இப்படி எல்லா வேதத்திலையும் பார்த்தீங்கன்னா இறைவன் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளையும் சொல்கிறான். அப்போ ஒவ்வொரு பொருளையும் சொல்ல மனிதன் எவ்வாறு படைக்கப்பட்டான் போது ஒரு ஆண் பெண்ணிலிருந்துங்கிறான். அதை மட்டும் இல்லாமல் அதுக்கு இன்னும் ஆதாரமாக சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, 7வது அத்தியாயம் 189வது வசனத்தையும் சொல்கிறான். உங்களை ஒரு மனிதரிலிருந்து படைத்து நீங்கள் கூடி வாழ்வதற்கு உங்களுடைய மனைவியும் உங்களிருந்து கொடுத்தேங்கிறான். எப்படி கொடுவான் பாருங்க. 7வது அத்தியாயம் 189வது வசனத்தில் உங்களை ஒரு மனிதனிலிருந்து படைத்து நீங்கள் கூடி சந்தோஷமா வாழ்வதற்கு அந்த மனைவியை உங்கள் ஜோடியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தேன், படைத்தேங்கிறான். அப்போ ஒரு எதையுமே ஒரு ஜோடியை தான் படைச்சேன்னு இறைவன் சொல்றான். ஒரு ஆண் பெண் ஜோடி தான். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா 49வது அத்தியாயம் 13வது வசனத்தில் கூடுதலாகவும் இன்னும் விளக்கம் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, ஓ மனிதர்களே, நம்மளை பார்த்து சொல்றான். மனிதர்கள்னா ஆண் பெண் எல்லாரும் சேர்ந்துருவாங்க. ஓ மனிதர்களே, நீங்கள் எவ்வாறு படைக்கப்பட்டீர்கள்? The definition, the origin வேணும் பார்த்தீங்களா? ஆர்ஜின் ஆஃப் ஹியூமன் பீயிங்ஸ் கேட்குறாங்களே, அந்த ஆர்ஜின் ஹியூமன் பீயிங்ஸ் ஆர்ஜின் எப்படி வரும்னா, அந்த ஆர்ஜினை இறைவன் சொன்னா, நான் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும், நான் சொன்னதுதான் உண்மை, நான் சொன்னதான் சத்தியம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ என்ன சொல்கிறான்? 49வது அத்தியாயம் 13வது வசனத்தை சொன்னா, உங்களை ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தேன், ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தேன். அது மட்டும் இல்லாமல் உங்களை நான் ஆக்கினோம். எப்படி? குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் நாட்டவர்களும் பல நாட்டு மக்கள் மாதிரியா கோத்திரங்கள் குலமாகவும் ஆக்கினேங்கிறான். கோத்திரங்கள் அப்படி ஆக்கினேன் அப்படிங்கிறான். அப்போ ஒவ்வொருவரையும் அடையாளம் புரிந்து கொள்வதற்கு உங்களை நான் அப்படி ஆக்கினேன், கோத்திரங்களை ஆக்கினேங்கிறான். இப்போ எவ்வளவு அழகாக சொல்கிறான் பாருங்க. இந்த அழகான வார்த்தைகளெல்லாம் நம்ம நம்பணும். அந்த நம்பிக்கையை வந்து எப்படி காட்டுறான்? நமக்கே சாட்சியத்தை காட்டுறான். நீங்கள் எப்படி வந்தீங்க, நான் எப்படி வந்தேன், இன்னைக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க? ஒரு தாய் தகப்பன் தான் வந்தீங்க, உங்கள் தாய் தந்தையிலிருந்து தான் வந்தீங்க. இதான் உண்மை, இதை மறுக்க முடியாது. அப்போ ஆரம்பத்திலேருந்து இன்னைய வரைக்கும் இந்த தியரியை யாராலையும் மறுக்க முடியல. அப்போ இந்த தியரியும் மறுக்க முடியல, இந்த தியரியும் ப்ராக்டிக்கலும் ஒன்றா இருக்குது. ஒரு ஆண் பெண் சேர்ந்தாதான் இன்னும் ஒரு ஆண் பெண் வரும். அப்போ இந்த தியரி ப்ராக்டிக்கல் ரெண்டும் ஒன்றா வருது, ரெண்டும் ஒன்றா வருதுல. அப்போ டார்வினில் தியரி இருக்குது, ப்ராக்டிக்கல் இல்லை. இங்கே தியரியும் இருக்குது, ப்ராக்டிக்கலும் இருக்குது. ஒரு ஆண் ஒரு பெண். அப்புறம் கூடுதலாக இன்னும் ஒரு எவிடன்ஸு மேலும் மேலும் சொல்கிறான். அதாவது நம்மளை வந்து கண்மூடித்தனமா இறைவனுடைய வசனத்தை வந்து விழாத அப்படிங்கிறதுக்கு ஆய்வு செய்து வா, நீ ஆய்வு செய்து வா, ஆராய்ந்து வா, ஒவ்வொரு பொருளையும் நுண்ணறிவு கொண்டு ஆராய்ந்து வா அப்படிங்கிறான். தன்னை ஏற்றுக்கொள்வதற்கு, தன்னுடைய வசனங்களை ஏற்றுக்கொள்வதற்கு இறைவன் இருக்கிறான் என்பதை ப்ரூவ் பண்றதுக்கு இறைவனுடைய வார்த்தைகளை சாட்சியமா எடுத்துக்கொள்ளு. அப்ப ஒரு சாட்சியத்தை விடுறான். இன்னும் எப்படி சொல்றான் பாருங்க, 16வது அத்தியாயம். இந்த 16வது அத்தியாயத்தில் 4வது வசனத்தை சொல்றான். மனிதனை நம்மளை சொல்றான், ஓ மனிதரே, உங்களை ஒரு சிறு விந்திரிய துளியால் நான் படைத்தேங்கிறான். விந்து துளியிலேருந்து உங்களை படைத்தேங்கிறான். இதான உண்மை, இதை மறுக்க முடியாது. அப்ப தியரியில் என்ன இருக்குது? 16வது அத்தியாயம் 4வது வசனத்தை சிறு இந்திரிய துளியிலிருந்து உங்களை படைத்தேன். அப்புறம் அந்த இந்திரிய துளி எப்படி வருது? முதுகு தண்டிலிருந்து குதித்து ஓடி வருகிறது. இதெல்லாம் நீங்க ஆய்வு செய்யுங்க. அப்ப இன்னைக்கு இது தியரியா இருக்குது, பிராக்டிக்கலாக அப்படிதான் இருக்குது. அது சொல்றான், அப்புறம் சொல்றான் பாருங்க, இவ்வளவு நான் சொல்றேன், மனிதன் எனக்கு விரோதியா இருக்கான், எதிரியா இருக்காங்கிறான். அதே 16வது அத்தியாயத்தில் 4வது வசனத்துல ஒரு சிறு இந்திரிய துளியத்தின் நான் படைச்ச மனிதனை, இருப்பினும் அந்த மனிதன் எனக்கு விரோதியா இருக்கான், எதிரியா இருக்கான். எப்படி எதிரியா இருக்கான்னா, என்னுடைய சென்டென்ஸை, என்னுடைய தியரியை, என்னுடைய பிராக்டிக்கலை அவன் நம்ப மாட்டேங்கிறான், மறுக்கிறான் அப்படிங்கிறான். எதிரி என்னை மறுக்கிறான், எனக்கு எதிரியா இருக்கிறான், ஏன்னா என்னுடைய வசனங்களை மறுக்கிறான், நான் சொல்ற அத்தாட்சிகளை மறுக்கிறான். இதை எப்படி மறுக்க முடியும்னு கேட்கறான். நீ எப்படி நீ வந்ததை நான் சொல்லிட்டேன், அப்படி இருந்தும் இதை மறுத்துக்கிட்டு அந்த எதிரியா இருக்க அப்படின்னு அதே வசனத்துல இறைவன் சொல்றான். அடுத்து பார்த்தீங்கன்னா 18வது அத்தியாயம். அந்த 18வது அத்தியாயத்தில் 54வது வசனத்தை சொல்றான். இந்த குரான்ல, இந்த ரிட்டன் வேர்ல்டு, இந்த ரிட்டன் கிதாபுல பல வகையான உதாரணங்களை சொல்றேன். நீ எப்படி படைக்கப்பட்ட, நீ எப்படி உருவாக்கப்பட்ட, ஒரு ஆண் பெண்ணிலிருந்து, ஒரு சிறு இந்திரிய துளியிலிருந்து இவ்வளவு நான் அடிக்க அடிக்கி கொடுக்கிறேன், அப்படி இருந்தும் அவன் என்ன மறுக்கிறான் அப்படி சொல்றான் பாருங்க. என்ன மறுக்கிறான்? இந்த குரானில் பல வகையான உதாரணங்களையும் கொடுத்தோம், இருப்பினும் மனிதன் இதை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறான். அப்ப அகம்பாவத்தில் இருக்கான், இதை மறுக்கிறான். அந்த மறுப்பது மட்டும் இல்லை, இதுக்கு அவனே சாட்சியா இருக்காங்கிறான். கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு அவனே சாட்சியா இருக்கான். மனிதர்கள் கடவுள் உண்டுங்கிறதுக்கு அவனே சாட்சியா இருக்கான். இப்ப சாட்சியத்தை இறைவன் சொல்லும் போது பொய்யுக்கும் அவனே சாட்சியா இருக்கான், உண்மைக்கும் அவனே சாட்சியா இருக்கான். ஆனா உண்மையை உணராதவனா இருக்கான். எவ்வளவு பெரிய அழகான வார்த்தையை இப்ப இறைவன் சொல்றான் பாருங்க. அப்போ இந்த மனித வர்க்கம், இந்த மனிதர்கள் எப்படி உருவாக்கப்பட்டார்கள், எப்படி படைக்கப்பட்டார்கள் என்பதை இறைவன் துல்லியமா சொல்றான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேதம் தான் இந்த டெஃபினேஷன் சொல்லுது. The origin of human things, origin of human beings.
வேற எந்த வேதமும் சொல்ல. அப்படி ஏதாவது ஒரு வேதம் இந்த ஆரிஜினை இப்படி சொல்லப்பட்டது என்றால் இறைவன் சொல்ல, நான் கொடுத்த கித்தாபுல தான் அது இருக்கும். அப்ப இந்த குரான் இதற்கு முன்பு உள்ள கித்தாபுகளை மெய்ப்படுத்துகிறதுங்கிறான். அப்ப ஆரம்பத்தில் மனிதனை எவ்வாறு படைத்தான் என்பது அப்படியே ஒவ்வொரு கித்தாபுலையும் சொல்லிட்டு வந்து இந்த குரான்லையும் அதையே சொல்லி காட்டுறான். அப்போ ஒவ்வொரு வேதத்திலையும் இறைவன் தன்னுடைய வார்த்தையை வந்து பதிய வைக்கிறான், அதை சாட்சியம் பண்றான். அந்த சாட்சியத்துக்கு அவன் படைத்த மனிதனே சாட்சியாக்குறான். அந்த மனிதனே அவனுக்கு விரோதியாக இருக்காங்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தியரியை சொல்லி அந்த பிராக்டிக்கல் நம்ம வெளிப்படுத்துறான் பாருங்க. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சிந்திங்க. அஃபலா யத்தபுல் குரான், இந்த குரானை நீங்கள் சிந்திக்க வேண்டாமாங்கிறான். அப்போ ஒரு origin of the human beings வந்து எப்படி வந்ததுன்னா இந்த குரான் தான் துல்லியமாக சொல்லுது. அந்த துல்லியமாக சொன்ன அந்த தியரி வார்த்தைகளுக்கு இன்னைக்கு நாம வந்து எவிடன்ஸாக இருக்கிறோம். அப்போ தியரி ப்ளஸ் எவிடன்ஸ் ரெண்டும் சேர்ந்தது தான் இறைவன் சொல்கிறான், என்ன நம்பு, என்ன நம்புங்கிறான். அப்போ இந்த நம்பிக்கை வந்து இறைவன் சொல்கிறான். மேலும் சொல்கிறான், மனிதன் என்ற வார்த்தைகள் எங்கெங்கே குரானில் வருதோ அதையெல்லாம் பாரு, அதையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் உனக்கு கூடுதலான விளக்கங்கள் கொடுக்கப்படும், தெரிந்து கொள்வ அப்படின்னு இறைவன் தன்னுடைய வார்த்தையை வந்து சாட்சியத்தோட விளக்கம் சொல்கிறான். இதை அறிந்து கொள்ள கூட மக்களாக நாம சிந்திக்கிறது சரியா சிந்திக்கணும். அப்ப சரியா சிந்திப்பதற்கு சரியான வார்த்தைகளையும் எவிடன்ஸையும் வந்து இறைவன் கொடுத்துருக்கான். இந்த எவிடன்ஸை மறுத்தீங்கன்னாக்கா மறுக்கலாம், ஆனால் மறுக்க முடியாது, உங்களால் மறுக்க முடியாது. ஏன்னா நீங்களே சாட்சியாக இருக்கீங்க. நீங்கள் எப்படி வந்தீங்க? உங்கள் தாய் தப்பன் வழியாக தான் வந்தீங்க. அதுதான் சொல்கிறான், ஒரு ஆண் பெண்ணிலிருந்து வந்திருக்கிறேங்கிறான். இப்போ எந்த ஒரு, அதாவது நம்ம தாய் தப்புங்கிறோம், அது லெஜிட்டிமேட் சைல்டு, இல்லிஜிட்டிமேட் சைல்டும் இருக்குது. அப்போ இல்லிஜிட்டிமேட் சைல்டு எப்படி வருது? அதுவும் ஒரு ஆண் பெண்லேருந்து தான் வருது. எதா இருந்தாலும் ஒரு ஆண் பெண் தான். இதான் தியரி, இதான் ப்ராக்டிக்கல் என்று கூறி நிறைவு. நன்றி, வசலாம்.